எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 19ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் வெளிநாட்டு மக்கள் மருந்தகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Mauritius. So பார்த்தீங்கன்னா இப்போ மொரீஷியஸ் நாட்டில் தான் இந்தியாவிலே வந்து முதன்முறையாக வெளிநாட்டில் வந்து மக்கள் மருந்தகம் அமைக்கப்பட்டிருக்கு. எங்கன்னா மொரீஷியஸில். ஸோ மக்கள் மருந்தகம் திட்டம் பற்றி நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். மக்கள் மருந்தகம் திட்டம் அப்படிங்கிறது 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் மெடிக்கல் ஸ்டோர் இருக்குது அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? மக்கள் மருந்தகத்துக்கும் நார்மலாக வைக்கிறாங்க இல்லையா மெடிக்கல் ஸ்டோர் இருக்கு இல்லையா, அதுக்கும் என்ன வித்தியாசம்னா இங்கே வந்து விலை மலிவாக கிடைக்கும். மருந்துகள் வந்து ரொம்பவே மலிவான விலையில கிடைக்கும். இப்போ நார்மலாக நீங்கள் போயிட்டு ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கக்கூடிய மெடிசனுக்கும் இந்த மக்கள் மருந்தகத்தில் வாங்கக்கூடிய மெடிசனுக்கும் விலை பார்த்தீங்கன்னா 30% 90% வரைக்கும் மலிவான விலையில வந்து கிடைக்கும் இந்த மக்கள் மருந்தகத்தில். ஸோ ஏழை மக்கள் வந்து மலிவான விலையில மருந்துகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசு 2008ஆம் ஆண்டு இந்த மக்கள் மருந்தகங்கள் திட்டத்தை வந்து தொடங்கியது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து இதுவரைக்கும் 10,000 மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்தியாவிலே முதன் முறையாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலையுமே வந்து நம்ம மத்திய அரசோட திட்டமான மக்கள் மருந்தகமானது அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. எந்த நாட்டில் அது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மொரீஷியஸ் நாட்டில். ஸோ இந்த மக்கள் மருந்தகம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து ஜன் ஔஷாதி கேந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு கொஷின்லேயுமே வந்து ஜன் ஔஷாதி கேந்திரா அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ அந்த நேமை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மொரீஷியஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய வெளியுறவு அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இந்த மக்கள் மருந்தகத்தை திறந்து வச்சிருக்காரு. அடுத்து மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மொரீஷியஸ் நாட்டில் வந்து கிராண்ட் போலீஸில் வந்து இந்திய நிதியுதவியோட நவீன மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. நவீன வசதிகளோட ஒரு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. அதையுமே வந்து அந்த நாட்டுடைய பிரதமர், அதாவது மொரீஷியஸ் நாட்டுடைய பிரதமர் ஜெகநாத் மற்றும் நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் வந்து இணைந்து தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B, Ursula von der Leyen. So பார்த்தீங்கன்னா உர்சுலா வான் டர் லேயன் என்பவங்க தான் இப்போ வந்து ஐரோப்பிய ஆணையத்தோட தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே அவங்க தான் இருந்தாங்க. அகைன் அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் இந்த உர்சுலா வான் டர் லேயன் என்பவங்க தான் அகைன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதுல மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிறிஸ்டலினா ஜார்ஜிவா அப்படிங்கிறவங்க IMF உடைய தலைவர், அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நாணய நிதியத்தோட தலைவர் தான் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா. அடுத்து அட்ரி அசோலே அப்படிங்கிறவங்க வந்து யுனெஸ்கோ. ஸோ யுனெஸ்கோவுடைய தலைவர் தான் இந்த அட்ரி அசோலே அப்படிங்கிறவங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேத்ரின் ரசல், இவங்க வந்து யுனிசெஃப் உடைய தலைவர் தான் இந்த கேத்ரின் ரசல் என்பவங்க.
ஸோ கவனிங்க, இப்போ ஐரோப்பிய ஆணையத்துறை தலைவராக உர்சுலா வோண்டர் லேயன் என்பவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க எகைன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து 2019ஆம் ஆண்டு தான் ஐரோப்பிய ஆணையத்தோட தலைவராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து மறுபடியும் அவங்க வந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அந்த பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த உர்சுலா வோண்டர் லேயன் என்பவங்க வந்து ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகித்திருக்காங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலம் விவசாய கடன் தள்ளுபடி திட்டத்தை தொடங்கியுள்ளது? Answer option C, Telangana. So Telangana மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசு வந்து இப்போ விவசாயிகள் கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த கடனெல்லாம் வந்து தள்ளுபடி செய்வதாக அறிவிச்சிருப்பாங்க. இப்போ அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தெலுங்கானா மாநிலத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஸோ தெலுங்கானா மாநில அரசுல பார்த்தீங்கன்னா, மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் விவசாயிகள் வாங்கின கடன்லாம் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலின் போது அறிவிக்கை விடுத்திருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசு இப்போ அதை தள்ளுபடி செய்வதற்கான திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராகக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த கடன் தள்ளுபடி திட்டம் பார்த்தீங்கன்னா 31,000 கோடி மதிப்பீட்டில் 3 கட்டங்களாக செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் கட்டமாக இந்த திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா 6,098 கோடியானது விடுவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் தெலுங்கானா மாநிலத்தை பற்றி பார்த்தோம்னா அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து அதோடைய ஆளுநராக இருப்பவர் யாருன்னா CP Radhakrishnan. மற்றும் தெலுங்கானா மாநிலத்துடைய கேபிட்டல் எது அப்படின்னா ஹைதராபாத். நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, நிதி ஆயோக் அறிக்கைப்படி ஆண் பெண் சமத்துவ குறியீடில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 10வது இடம். ஸோ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து 2023 to 2024ஆம் ஆண்டுக்கான SDG குறியீடு, அதாவது sustainable development goals index, sustainable development goals index, அதாவது நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீடை வந்து நிதி ஆயோக் ரிலீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அதில் நம்ம தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கு. நம்ம இந்தியா வந்து 71 புள்ளிகளை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இந்த குறியீட்டில் வந்து, அதாவது SDG கோல்ஸில் வந்து வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது முதல் கோல் ஒன்று. இப்போ மொத்தமாக 17 கோல் இருக்குது SDGயில். முதல் கோல் வந்து வறுமை ஒழிக்கிறது. வறுமை ஒழிக்கிறதுல நம்ம இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்குது இந்த இண்டெக்ஸில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ என்ன, நம்ம தமிழ்நாடு ஒரு சில கோல்ஸில் வந்து பின்தங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள SDG இண்டெக்ஸில் அந்த 17 கோல் சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு சில கோல்ஸில் வந்து பின்தங்கி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு 3ஆம் இடம், அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சில பேர் வந்து 3ஆம் இடம் சொன்னீங்க, இப்போ முதலிடம் சொல்றீங்க, அப்புறம் 10ஆம் இடம் சொல்றீங்க, அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். இது வந்து மொத்தமாக 17 குறியீடுகளுமே ஒட்டு மொத்தமாக நம்ம தமிழ்நாடு 3வது இடம்.
ஒவ்வொரு கோல்ஸும் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாடு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ சொல்ல போகிறோம். ஸோ வறுமை ஒழிப்புல தமிழகம் வந்து முதலிடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இப்போ ஆண் பெண் சமத்துவ குறியீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து 10வது இடத்துல இருக்கு. சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் வந்து நம்ம தமிழ்நாடு 9வது இடத்துல இருக்கு. நிலையான நகரங்கள் மற்றும் சமூக குறியீட்டில் தமிழ்நாடு 10வது இடத்துல இருக்கு. பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டில் தமிழ்நாடு வந்து 10வது இடத்துல இருக்கு. நிலத்தில் வாழ்க்கை குறியீட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து 15வது இடத்துல இருக்கு. அடுத்து அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறியீட்டில் தமிழ்நாடு 9வது இடத்துல இருக்கு. ஸோ மொத்தமாக 17 கோல்ஸ் இருக்கு. இந்த SDG 17 கோல்ஸை வந்து 2030ஆம் ஆண்டுக்குள்ள உலக நாடுகள் எட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் சபை வந்து அதாவது இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. 2030க்குள்ள இந்த 17 கோல்ஸை வந்து அடையணும் எல்லா நாடுகளும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நிதி ஆயோக் பற்றி பார்த்தோம்னா நிதி ஆயோக் வந்து 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதி தொடங்கப்பட்டது. திட்டக்குழுவுக்கு மாற்றாக தான் நிதி ஆயோக் கொண்டு வரப்பட்டது. நிதி ஆயோக் அப்படிங்கிறதோட பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படிங்கிறதுல நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா National Institution for Transforming India அப்படிங்கிறதான் நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ சொன்னோம் இல்லையா மொத்தமாக 17 கோல்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதான் நோ பாவர்ட்டி ஃபர்ஸ்ட் கோல், அடுத்து zero hunger, good health, wellbeing. So இதெல்லாம் வந்து இதில் தமிழ்நாடு என்னென்ன ஸ்கோர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த சைடு கொடுத்துருக்கு. இது மொத்தமாக நம்ம இந்தியா வந்து எத்தனை ஸ்கோர், எவ்வளோ ஸ்கோர் ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு கோல்ஸ்லையும் எவ்வளோ எடுத்துருக்கு அப்படிங்கிறதான் இந்த சைடு இருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மாநிலங்களில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சட்டப்பிரிவு 200. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மசோதா எப்படி நிறைவேற்றப்படுது அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சட்டப்பேரவையில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அது கொண்டு வரப்பட்டு அதை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா அது ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. ஆளுநர் ஒப்புதல் அளிச்சாதான் அது சட்டமாக மாறும். அந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறைக்கு வரும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆளுநர் வந்து எந்த சட்டப்பிரிவின்படி ஒப்புதல் அளிக்கிறார் அப்படின்னா சட்டப்பிரிவு 200. So article 200. So article 200இன் படி பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு வந்து சட்டப்பேரவையில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு அவர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படுது. அந்த மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து இந்த ஆர்டிகல் 200 படி ஒப்புதல் அளிக்கலாம், இல்லைன்னா அதை ஹோல்ட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா அகைன் வந்து இந்த இதெல்லாம் திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்து சட்டப்பேரவைக்கு திருப்பி அளிக்கலாம். அதை பற்றி சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 200. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சட்டப்பிரிவின் படி குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒப்புதல் வழங்குற வகையில் அனுப்பி வைக்கலாம். ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு இவர் ஒப்புதல் அளிக்காம குடியரசுத் தலைவர்கிட்ட வழங்கலாம். ஸோ ஆர்டிகல் 201 அப்படிங்கிறது அப்படி அனுப்பப்படக்கூடிய மசோதாக்களுக்கு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுற மசோதாக்கள், அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கலாம், இல்லைன்னா அதை ஹோல்ட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா இதுல மாற்றணும் திருத்தம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சட்டப்பேரவைக்கு திருப்பி வழங்கிடலாம். ஸோ அதை சொல்லக்கூடியதான் 201.
இப்போ எதுக்காக இந்த ஆர்டிகல் சட்டப்பிரிவுகள் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 நகராட்சிகளை வந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துறதுக்காக அதை தடையாக இருந்த ஒரு சில அம்சங்களை வந்து நீக்குவதற்காக அதை தளர்த்தி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தணும் அப்படின்னா மக்கள் தொகை அந்த இடத்துல அந்த அளவுக்கு இருக்கணும், மேலும் வருமானம் வந்து இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்தால் தான் அதை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த முடியும். ஸோ 4 நகராட்சிகள் புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, இந்த 4 நகராட்சிகளை வந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துவதாக லாஸ்ட் இயர் வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் இதை தரம் உயர்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவீடுகள் வந்து ஒரு தடையாக இருந்தது. ஸோ அதனால இந்த தடைகளை வந்து தளர்த்தி இந்த நகராட்சிகளை மாநகராட்சிகளாக உயர்த்துவதற்காக இதுக்காக மட்டும் அதுக்கான தடைகளை வந்து தளர்த்தி ஒரு மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது. அந்த மசோதாவுக்கு இப்போ ஆளுநர் அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ என்ன தடை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் தொகை நகராட்சிகளை வந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தணும் அப்படின்னா அந்த ஏரியாவோட மக்கள் தொகை வந்து 3 லட்சமா இருக்கணும். இப்போ இந்த மசோதால வந்து அது 2 லட்சமாக குறைக்கப்பட்டிருக்கு. ஆண்டு வருமானம் வந்து 30 கோடியா இருக்கணும். அது இந்த மசோதால 20 கோடியாக குறைச்சி அதை வந்து தளர்த்திருக்காங்க அந்த விதிமுறைகளை. ஸோ அந்த மசோதாக்கு இப்போ ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ நகர்ப்புற உள்ளாட்சி சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது. அதை வந்து இப்போ ஆளுநர் அவர்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு. அடுத்த ஆறாவது கேள்வி, மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Ilangai. So இலங்கையில தான் இப்போ மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியானது தொடங்கப்பட்டிருக்கு. Women's Asian cup. So இந்த வருஷத்துக்கான மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி பார்த்தீங்கன்னா இலங்கையில தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் நடத்தப்படுவது வந்து 9வது பதிப்பு. ஸோ எத்தனையாவது எடிஷன்? 9வது எடிஷன். இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 8 அணிகள் பங்கேற்குது. இந்தியா, இலங்கை, அடுத்து பாகிஸ்தான், தாய்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு 8 அணிகள் வந்து பங்கேற்குது. இந்த ஆசிய கோப்பை போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல நம்ம இந்திய மகளிர் அணி வந்து 7 முறை சாம்பியனா இருக்கு. இதுல ஒரே ஒரு முறை வந்து வங்கதேசம் சாம்பியனா இருக்கு. இப்போ இந்த போட்டியில பங்கேற்கிறாங்களே இந்திய அணி, அதோடைய கேப்டன் யார் அப்படின்னா ஹர்மன் பிரீத் கவுர். ஏழாவது கேள்வி, ஃபிஃபாவின் சர்வதேச தரவரிசையில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 124வது இடம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃபா வந்து சர்வதேச தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கு. ஆண்கள் கால்பந்து அணிகள் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுடைய செயல்திறன், அவங்க வந்து ஒவ்வொரு போட்டிகளை வின் பண்ணுறதை பொறுத்து அவங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு அதை வந்து ஒவ்வொரு நாட்டு அணிகளை வந்து தரவரிசைப்படுத்திருக்காங்க. அதில் நம்ம இந்திய கால்பந்து அணி, இந்திய ஆடவர் கால்பந்து அணி வந்து 124வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ ஃபிஃபா ரேங்கிங்ஸ் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஆடவர் கால்பந்து அணிகளுக்கான ஃபிஃபாவின் சர்வதேச தரவரிசை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தரவரிசையில் நம்ம இந்தியா வந்து 124வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ மற்ற அணிகள் பார்க்கலாம். முதல் இடத்துல வந்து அர்ஜென்டினா அணி பார்த்தீங்கன்னா 1901 புள்ளிகளோட முதல் இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல பிரான்ஸ் இருக்கு, மூன்றாவது இடத்துல ஸ்பெயின் இருக்கு, இங்கிலாந்து வந்து நான்காவது இடத்துல இருக்கு, பிரேசில் வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு.
நம்ம ரீசனாக பார்த்துருப்போம், கோபா அமெரிக்கா போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த அர்ஜென்டினா அணி வந்து 16வது முறையாக சாம்பியன் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஸ்பெயின் அணி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடைபெற்ற யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் 4வது முறையாக சாம்பியன் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிய கண்ட பிரிவு. ஸோ இது வந்து உலக அளவில் பார்த்தோம். ஆசிய கண்டம் மொத்தமாக 7 கண்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஆசிய கண்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிய கண்ட பிரிவில் வந்து நம்ம இந்தியா வந்து 22வது இடத்த பிடிச்சிருக்கு. முதல் இடங்கள்ல என்னென்ன நாடுகள் இருக்குன்னா ஜப்பான் கால்பந்து அணி முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல ஈரான் இருக்கு, மூன்றாவது இடத்துல தென் கொரியா இருக்கு. எட்டாவது கேள்வி, சமீபத்திய ஆய்வறிக்கையின்படி குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தில் தண்டனை விகிதம் எத்தனை சதவீதமாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 11%. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இப்போ குழந்தை திருமணம் நடைபெறுது. ஸோ அந்த குழந்தை திருமணம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா வழக்குகள் பதிவாகி அது வந்து நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட்டு வருது இல்லையா? அப்படி விசாரித்து அவங்க நீதி வழங்குறதுல எத்தனை சதவீதம் பேருக்கு தான் தண்டனை வழங்கப்படுது அப்படின்னா 11% வழக்குகளில் மட்டும்தான் தண்டனை வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தண்டனை விகிதம் 11% தான் இருக்கு. நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். என்னன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து 4442 குழந்தை திருமணங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இப்போ ஒரு நாளைக்கே 4442 திருமணங்கள் நடைபெறுது, குழந்தை திருமணங்கள். ஆனால் அது தொடர்பாக வழக்கு பதிவுகள் வந்து கடந்த 5 ஆண்டுல வந்து 3000 கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வழக்குகள் பதிவாகிறதே வந்து ரொம்ப கம்மி தான். அதுலேயும் தண்டனை விகிதம் அப்படிங்கிறது அதை விட கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புக்கான தேசிய ஆணையம் வந்து இது தொடர்பான ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த ஆய்வறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா நம்ம நாட்டில் வந்து குழந்தை திருமணங்கள் நடைபெறுது இல்லையா, ஸோ அது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படுது. ஸோ அப்படி விசாரிச்சு வழங்கப்படுற தீர்ப்புகளில் பார்த்தீங்கன்னா குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படுது. ஸோ அந்த தண்டனை விகிதம் வந்து 11% தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 2022 இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 3563 வழக்குகள் இந்த குழந்தை திருமணங்கள் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு அதுல 181 வழக்குகள்ல மட்டும்தான் குற்றவாளிகளுக்கு எதிராக தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நிலுவையில பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 3000 வழக்குகள் வந்து இருக்கு. அந்த வழக்குகள்லாம் வந்து முடியறதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆகுமானா 19 ஆண்டுகள் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ குழந்தைகளுக்கு எதிரான மற்ற குற்றங்கள், இது வந்து குழந்தை திருமணங்கள் பார்த்தோம். இது தொடர்பாக மற்ற குற்றங்கள் இருக்கு இல்லையா, குழந்தைகளுக்கு எதிரான மற்ற குற்றங்கள், அதுல பாத்தீங்கன்னா 34% மட்டும்தான் தண்டனை வழங்கப்படுது. தண்டனை விகிதமானது 34% இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 2022 பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு சராசரியா ஒரு குழந்தை திருமண வழக்கு மட்டும்தான் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இப்போ 2022.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அக்னி வீரர்களுக்கு அரசு வேலைகளில் 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஆன்சர் ஹரியானா. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஹரியானா மாநிலம் தான் அக்னி வீரர்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புல 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கு. ஸோ அக்னி வீரர்கள்னா யாரு அப்படின்னா 2022 பார்த்தீங்கன்னா முப்படை, அதாவது இராணுவம், கடற்படை, விமானப்படை, இந்த முப்படைகள்லுமே பார்த்தீங்கன்னா இளைஞர்களோட பங்களிப்பு, இளைஞர்கள் வந்து சேர்வதற்காக தொடங்கப்பட்டதான் அக்னிபாத் திட்டம். அக்னிபாத் திட்டம், அந்த அக்னிபாத் திட்டத்தில் இணையக்கூடிய இராணுவ வீரர்களை தான் அக்னி வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிப்பாங்க, கூப்பிடுவாங்க அக்னி வீரர்கள்னு. இப்போ இளைஞர்களை வந்து இராணுவத்துல தற்காலிகமாக சேர்ப்பதற்காக தான் 2022 இந்த அக்னிபாத் திட்டம் தொடங்கப்பட்டது. அக்னிபாத் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து 4 ஆண்டுகள் வரைக்கும் தான் அவங்க பணியாற்ற முடியும். அதுக்கப்புறமா அவங்க வந்து தொடர முடியாது. ஸோ அதனால இந்த அக்னிபாத் திட்டத்தின் கீழ் பணியாற்றிருப்பாங்களே அக்னி வீரர்கள், அவங்களுக்கு வந்து ஹரியானா மாநிலத்தில் வந்து காவல்துறை, சுரங்க பாதுகாப்பு பணி உள்ளிட்ட அரசு வேலைகள்ல 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா நயாப் சிங் சைனி. 10வது கேள்வி, தமிழ்நாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 18ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி தான் தமிழ்நாடு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ தமிழ்நாடு டே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் வந்து முன்னாடி மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்பட்டு வந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1 தேதி தான் மதராஸ் மாநிலம் வந்து உருவாக்கப்பட்டது. அது வந்து மதராஸ் மாநிலம் தான் ஃபர்ஸ்ட் வந்து அழைக்கப்பட்டு வந்தது. அதுக்கப்புறமா தான் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பெயர் சூட்டினாங்க. இந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு மதராஸ்க்கு பெயர் சூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உண்ணா நோன்பிருந்து தியாகி அவர்கள் சங்கரலிங்கனார் அவர்கள் வந்து உயிர் நீத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை மாற்றுவதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணா அவர்கள் வந்து தீர்மானம் கொண்டு வந்திருப்பார். 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி தான் இந்த தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மதராசை வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றணும்னு சொல்லிட்டு. அது எப்போ பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னா 1969ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ இந்த தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றத்திற்காக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அந்த ஜூலை 18ஆம் தேதி தான் தமிழ்நாடு தினமாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு வந்து அறிவிச்சிருப்பாரு. ஸோ அதன்படி ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு தினமானது அனுசரிக்கப்பட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்துல வந்து புதுசா 6 மருத்துவ கல்லூரிகள் வந்து அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த கல்லூரிகள் அமைக்கப்படுற செலவுல பார்த்தீங்கன்னா 60% நிதியுதவி வந்து மத்திய அரசு வழங்கும், 40% வந்து மாநில அரசு வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா மொத்தமா 36 மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. அரசு மருத்துவக் கல்லூரிகள் 36 இருக்கு, தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 34 இருக்கு.
நெக்ஸ்ட் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியாக இப்போ டி கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பார்த்தீங்கன்னா ஆர் மகாதேவன் மற்றும் என் கோடீஸ்வரர் சிங் ஆகியோர் வந்து இப்போ பதவியேற்றிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து அதோடைய முழு பலத்தை எட்டிருக்கு. முழு பலம்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு தலைமை நீதிபதி பிளஸ் 33 நீதிபதிகள் இருப்பாங்க. மொத்தமாக 34 பேர் வந்து உச்சநீதிமன்றத்தோட மொத்த பலம். ஸோ இப்போ அந்த முழு பலத்தை எட்டிருக்கு. 34 நீதிபதிகள் அப்படிங்கிற முழு பலத்தை உச்சநீதிமன்றம் இப்போ எட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இப்போ கருவூலம் மற்றும் கணக்கு துறையோட 3 துறைகளை வந்து சேர்க்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது சிறு சேமிப்பு, ஓய்வூதியங்கள், தரவு மையம் ஆகிய துறைகளை வந்து இந்த கருவூலம் மற்றும் கணக்கு துறையோட விரைவில் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கி தொடங்கப்பட்டு இப்போ 43வது நிறுவன விழாவானது கொண்டாடப்பட்டிருக்கு. நபார்டு வங்கினா தேசிய வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1982ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்ததாக ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜூலை 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 6 to 12 வரைக்கும் இதில் வந்து கவர் பண்ணுவோம். 3 3 3 7 டெஸ்ட் நடக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 250. இதுக்கான ஷெட்யூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் current affairs batch வந்து August 3 start ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா current affairs 1 year subscription இருக்குது. அது வந்து அப்கமிங் மந்த்துக்கானது. இந்த வருஷம் ஜூலை 1லேருந்து அடுத்த வருஷம் ஜூன் 30 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, weekly test இருக்கும், மந்த்லி டெஸ்ட் இருக்கும், மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து 600. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். மந்த்லி current affairs ஒவ்வொரு மந்த்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் அந்த மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸும் பை பண்ணிக்கலாம். இப்போ வந்து current affairs ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் வெளிநாட்டு மக்கள் மருந்தகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மொரீஷியஸ். இரண்டாவது கேள்வி, ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer Ursula von der Leyen. மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலம் விவசாய கடன் தள்ளுபடி திட்டத்தை தொடங்கியுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. நான்காவது கேள்வி, நிதி ஆயோக் அறிக்கைப்படி ஆண் பெண் சமத்துவ குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 10வது இடம். ஐந்தாவது கேள்வி, மாநிலங்களில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு 200. ஆறாவது கேள்வி, மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இலங்கை.
ஏழாவது கேள்வி, ஃபிஃபாவின் சர்வதேச தரவரிசையில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 124வது இடம். எட்டாவது கேள்வி, சமீபத்திய ஆய்வறிக்கைப்படி குழந்தை திருமண தடுப்புச் சட்டத்தின் கீழ் தண்டனை விகிதம் எத்தனை சதவீதமாக உள்ளது? ஆன்சர் 11%. கேள்வி, அக்னி வீரர்களுக்கு அரசு வேலைகளில் 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஆன்சர் ஹரியானா மாநிலம். பத்தாவது கேள்வி, தமிழ்நாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 18ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.